வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். காசா போர் தொடங்கியதிலிருந்து இதுவரை நாளுக்கும் நாற்பத்தி மூன்று இஸ்ரேல் இராணுவம் தற்கொலை. ஈரானில் வசிக்கும் இந்தியர்கள் அவதானம், இந்திய தூதரகம் எச்சரிக்கை. இந்திய சீனாவுக்கு நேட்டோ கூட்டமைப்பு கடும் எச்சரிக்கை. தொடரும் போர் பதற்றத்தில் பாலஸ்தீனியர்களின் அவல நிலை. ட்ரம்ப் விதித்துள்ள புதிய வரி சலுகை, இந்தோனேசியாவுடன் புதிய ஒப்பந்தம். ரகசியமாக பிரித்தானியாவுக்குள் நுழைந்த ஆயிரக்கணக்கான ஆப்கானியர்கள். இந்தோனேசியாவில் படகு கவிழ்ந்த விபத்து, பதினோரு பேர் மாயம். பாகிஸ்தானில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழப்பு. பதவி விலகிய ukraine பிரதமர். ஐநா படையினர் தாக்கப்படும் சம்பவங்கள், குற்றவாளிகளுக்கு தண்டனை அவசியம் என தெரிவிப்பு. சிரியாவில் மோதலின் போது பலி எண்ணிக்கை இருநூற்றி மூன்றாக உயர்வு. மாஸ்கோவை தாக்க தயார் என ஜெலன்ஸ்கி உறுதி. அமெரிக்கா செல்லும் இலங்கை குழு தொடர்பான விரிவான செய்திகள். இஸ்ரேலிய இராணுவத்தில் தற்கொலைகள் அதிகரித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஜூலை மாதம் ஏழாம் தேதி முதல் மூன்று வீரர்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். மேலும் நான்கு பேரில் ஒருவர் தற்கொலை முயற்சிக்கு பிறகு ஆபத்தான நிலையில் உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பிற்பகுதியிலிருந்து குறைந்தது நாற்பத்தி மூன்று வீரர்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இந்நிலையில் இந்த தற்கொலை முயற்சி அதிகரித்து வரும் நெருக்கடி குறித்தும் உடனடியாக விசாரணைக்கு இஸ்ரேலிய அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர் எனவும் செய்திகள் வெளியாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானில் வசிக்கும் இந்தியர்கள் தற்போது நிலவும் சூழ்நிலையை கவனமாக கருத்தில் கொள்ள வேண்டும் என்று ஈரானில் இருந்து வெளியேற கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அந்நாட்டில் உள்ள இந்திய தூதரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக ஈரானில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஈரானுக்கு இந்தியர்கள் அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்க வேண்டும். ஈரானில் வசிக்கும் இந்தியர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அங்குள்ள சூழ்நிலைகளை கவனமாக கருத்தில் கொள்ள வேண்டும். ஈரானில் உள்ள இந்தியர்கள் மற்றும் வெளியேற ஆர்வம் உள்ளவர்கள் வணிக விமானங்கள் மற்றும் படகுகள் ஆகியவற்றை பயன்படுத்தி வெளியேறலாம். எனவே சமீபத்திய பிராந்திய முன்னேற்றங்களை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். அங்குள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் கூறும் அறிவுரைகளை பின்பற்ற வேண்டும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்கா ரஷ்யாவை பொருளாதார ரீதியாக பலவீனப்படுத்தும் வகையில் அந்நாட்டுக்கு எதிராக அதிக வரிகளை விதிக்க அமெரிக்கா திட்டமிட்டுள்ளது. ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு ஐநூறு சதவீத வரி விதிக்கும் மசோதாவும் அமெரிக்காவில் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த மசோதா நிறைவேறினால் ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் இந்தியா, சீனாவுக்கு ஐநூறு சதவீத வரி விதிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, நேட்டோ கூட்டமைப்பின் தலைவரும் தற்போது இந்திய, சீனா, பிரேசில் உள்ளிட்ட நாடுகளுக்கு நூறு சதவீத வரி விதிக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். அமெரிக்கா எம்பிக்களை சந்தித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நேட்டோ செயலாளர் மார்க் ட்ரூடோ கூறியதாவது, அமைதி பேச்சுவார்த்தையை ரஷ்யா தீவிரமாக எடுக்க மறுக்கிறது. எனவே அந்த நாட்டிலிருந்து கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு வாங்குவதை இந்திய, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகள் தொடர்ந்தால் அந்த நாடுகளுக்கு நூறு சதவீதம் வரி விதிப்பேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலால் இதுவரையிலும் காசாவில் ஐம்பத்தி எட்டாயிரத்துக்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளனர். இதன் காரணமாக உருக்குலைந்த நிலையிலேயே உடல்களை அடக்கம் செய்யும் அவலம் காணப்படுவதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் பல மயானங்கள் மூடப்பட்டுள்ளதால் உடல்களை காலியாக உள்ள கட்டிடங்களில் வைத்து அடக்கம் செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதற்கு மேல் துன்பங்களை அனுபவிக்க முடியாது எனவும் போரை முடிவு கொண்டு வர வேண்டும் எனவும் பாலஸ்தீனிய மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தோனேசியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பத்தொன்பது வீத தீர்வை வரி விதித்துள்ளார். தென்கிழக்கு ஆசிய நாடான இந்தோனேசியாவுடனான புதிய ஒப்பந்தத்தின் கீழ் ட்ரம்ப் இந்த முடிவை எடுத்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. அதன்படி முன்னர் அறிவித்த முப்பத்தி இரண்டு வீத தீர்வை வரியை பத்தொன்பது வீதமாக குறைக்க ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். இந்தோனேசியா அமெரிக்காவின் வலுசக்தி மற்றும் விவசாய உற்பத்திகளுடன் பில்லியன் கணக்கான டொலர் பெறுமதியான போயிங் ஜெட் விமானங்களையும் கொள்வனவு செய்ய இணக்கம் ஏற்பட்டதை அடுத்து ட்ரம்ப் இந்த சலுகையை வழங்கியுள்ளார். ஆயிரக்கணக்கான ஆப்கானியர்கள் பிரித்தானியாவுக்கு குடிபெயர்ந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் ஆப்கானிஸ்தானின் தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு பிரித்தானியாவுக்கு குடியேற விண்ணப்பித்த சுமார் பத்தொன்பதாயிரம் பேரின் தனிப்பட்ட விவரங்கள் வெளியாகியுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இதுவரையிலும் நான்காயிரத்தி ஐநூறு ஆப்கானியர்கள் பிரித்தானியா சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் அது பகிரங்கப்படுத்தப்படுவதை தடுக்க அரசாங்கம் ஒரு தடை உத்தரவை பெற்ற பிறகு அந்த மக்கள் பற்றிய தரவு ரகசியமாக வைக்கப்பட்டது. எனினும் தடை உத்தரவை நீக்க வேண்டும் என்று உயர் நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பளித்ததை அடுத்து செவ்வாயன்று ஆப்கானியர்கள் பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. வெளியான ஆவணத்தில் தலிபான்களிடமிருந்து அச்சுறுத்தல் உள்ளவர்களின் பெயர்கள், தொடர்பு விவரங்கள் மற்றும் குடும்ப விவரங்களும் உள்ளன. மேலும் ஆவணத்தில் சேர்க்கப்பட்டுள்ள அறுநூறு ஆப்கானிஸ்தான் சிப்பாய்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் ஆயிரத்தி எண்ணூறு பேர் இன்னும் ஆப்கானிஸ்தானில் இருப்பதாக அந்நாட்டு அரசாங்கம் கூறியுள்ளது.
இந்தோனேசியாவின் மேற்கு சுமத்ரா மாகாணத்தில் உள்ள மென்டவாய் தீவுகளுக்கு அருகே சீரற்ற வானிலை காரணமாக படகு கவிழ்ந்ததில் பதினெட்டு பேர் காணாமல் போயுள்ளனர். காணாமல் போனவர்களில் ஏழு பேர் மீட்கப்பட்டதாகவும் ஏனைய பதினோரு பேரையும் மீட்கும் பணியில் மீட்பு பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மெண்டவாய் தீவுகளை சுற்றி நேற்று முன்தினம் குறித்த படகு பயணித்த போது படகு கவிழ்ந்ததை அடுத்து இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் நூற்றி பதினாறு பேர் பலியாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக பருவமழை தீவிரமடைந்து வருவதனால் பாகிஸ்தானில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. எனினும் சிந்து, பலுசிஸ்தான், பஞ்சாப் உள்ளிட்ட மாகாணங்களில் பெய்து வரும் கனமழையினால் பல்வேறு பகுதிகளிலும் வீடுகள் இடிந்துள்ளதாகவும் பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டதனால் எண்பது பேர் உயிரிழந்ததாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி பதினாறாக உயர்ந்துள்ளதாகவும் மேலும் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் இருநூற்றி அறுபத்தி இரண்டு பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை வீடுகளை இழந்த பலரும் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக பருவமழையின் தீவிரத்தால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சம் நிலவி வருகிறதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா Ukraine போர் நீடித்து வரும் நிலையில் Ukraine பிரதமர் டெனிஸ் சிம்கால் திடீரென தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். இந்த நிலையில் அவர் தனது பதவி விலகல் கடிதத்தை Ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியிடம் வழங்கியுள்ளார். அவரது பதவி விலகலை ஏற்ற ஜனாதிபதி புதிய பிரதமராக யூலியா ஸ்வைரிடென்கோவின் பெயரை பரிந்துரை செய்துள்ளார். மூன்று ஆண்டுகளாக போர் நடைபெற்று வரும் நிலையில் இந்த போரில் பல லட்சம் பேர் உயிரிழந்துள்ளனர். எனவே இந்த போரை முடிவு கொண்டு வர இந்தியா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் முயற்சித்து வருகின்றன. அமைதி பேச்சுவார்த்தைக்கான ஏற்பாடுகள் நடந்து வந்தாலும் இரு நாடுகளும் போரை நிறுத்தாமல் தொடர்ந்தும் தாக்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐநா படையினர் தாக்கப்படும் சம்பவங்களில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என ஐநாவில் இந்தியாவுக்கான நிரந்தர பிரதிநிதி தெரிவித்துள்ளார். நியூயார்க்கில் உள்ள ஐநா தலைமையகத்தில் நடந்த உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் இந்தியாவுக்கான நிரந்தர பிரதிநிதி இவ்வாறு கூறியுள்ளார். ஐக்கிய நாடுகளின் அமைதி காப்பு படையினருக்கு எதிராக குற்றங்கள் இழைக்கப்படும் வழக்குகளில் நீதி கிடைக்க வேண்டும். ஆபத்து மிகுந்த போர்க்களங்களில் அமைதி காக்கும் பணி மேற்கொள்ளும் ஐநா படையினரின் பணி மிகுந்த சிக்கலானது. ஆனால் ஐநா படையினர் தாக்கப்படும் குற்றங்களில் பெரும்பாலானவற்றில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதில்லை. இத்தகைய பொறுப்பற்ற தன்மை சர்வதேச அமைதி காப்பு நடவடிக்கைகளை கடுமையாக பாதிக்கின்றது, குற்றவாளிகளை ஊக்குவிப்பதாக உள்ளது. எனவே ஐநா படையினர் தாக்கப்படும் சம்பவங்களில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். இதை நிறைவேற்றுவது நமது பொதுவான கடமை. உலகளாவிய ஐநா அமைதி நடவடிக்கைகளின் செயல்திறனும் நம்பகத்தன்மையும் தான் எமது எதிர்காலத்துக்கான அடிப்படையாகும் என்று அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தென்சிரியாவின் ஸ்வீடா மாகாணத்தில் ட்ருஷ் மற்றும் பெடோயின் தரப்புக்கிடையே ஏற்பட்ட இருதரப்பு மோதலில் பலியானோர் எண்ணிக்கை இருநூற்றி மூன்றாக உயர்ந்துள்ளது. இருதரப்பு மோதலை கட்டுப்படுத்த சிரியா அரசு இராணுவ துருப்புக்களை அனுப்பியுள்ளதாகவும் ட்ருஸ் அமைப்பினர் மீது சிரிய இராணுவம் அத்துமீறுவதாகவும் இஸ்ரேல் இராணுவம் வான்வழி தாக்குதலை நடத்தியமையும் குறிப்பிடத்தக்கது.
நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணையை அமெரிக்கா தந்தால் மாஸ்கோவை தாக்க தயார் என ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஜெலன்ஸ்கியை ட்ரம்ப் சந்தித்த போது மாஸ்கோவை தாக்க முடியுமா என கேட்டபோதே ஜெலன்ஸ்கி இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமெரிக்கா இலங்கை ஏற்றுமதிகளுக்கு விதித்துள்ள முப்பது சதவீத வரியை குறைக்க நடவடிக்கை எடுக்க இலங்கை அரசாங்கம் முக்கியமான முயற்சியொன்றை மேற்கொண்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக அமைச்சர்கள் மற்றும் உயர்மட்ட அரசு அதிகாரிகள் கொண்ட குழு ஒன்று எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வாஷிங்டனுக்கு செல்வதற்கு தயாராகியுள்ளது. இது தொடர்பாக நேற்றைய தினம் கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், இந்த வரி சுமையை குறைக்கும் நோக்கில் அமெரிக்காவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆகஸ்ட் முதலாம் தேதிக்கு முன்பாக தேர்வு காண எல்லா முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. எனவே இந்த பேச்சுவார்த்தை குழுவில் திறைசேரி செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும, பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரும் உள்ளடங்குகின்றனர். இந்நிலையில் அரசாங்கம் இந்த பேச்சுவார்த்தைகளின் ஊடாக ஒரு சாதகமான முடிவை எதிர்பார்த்து செயல்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.